விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் அரசு அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆந்திர அரசு போன்று தமிழகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை 6000 ரூபாயாகவும், கடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 10,000 ரூபாயாகவும், படுத்த படுக்கையாக இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு 15,000 ரூபாயாகவும் உயர்த்திட வேண்டியும், மாதாந்திர உதவித்தொகை வேண்டி விண்ணப்பித்து இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு காலம் தாமதிக்காமல் உதவித்தொகை வழங்கிட வேண்டியும், மாதாந்திர உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக மாதாந்திர உதவித்தொகை வழங்க வேண்டியும், கிராமப்புறங்களில் 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ந்து 100 நாட்கள் பணி வழங்க வேண்டியும் திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் திண்டிவனம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து செல்லாததால் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என்று சொல்லி நம்மள புறக்கணிக்க கூடாது. ஆந்திரா அரசாங்கம் மட்டும் எப்படி கண்ணியமாக மாற்றுத்திறனாளியாக கட்டி வாயை பொத்தி தமிழ்நாடு அரசாங்கம் அமைதியை நிலைநாட்டுது. கேட்டா ஒன்றிய அரசாங்கம் இன்று வரை தரவில்லை. இன்று வரை
இதில் ஏறிடுவீங்களா? சரி சரி சரி. டேய் டேய், அந்த அந்த வண்டியை முன்னாடி கொஞ்சம் வர சொல்லு. ராதா, இவங்க வர்றாங்களா? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு அடிச்சுட்டாங்களா உங்களை? Don't touch. வாங்க, அம்மா அவங்கள டச் பண்ண.
கோவில்பட்டியில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
நாடு முழுவதும் ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு வட்டார போக்குவரத்து துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி துவங்கியது. இப்பேரணியை கோவில்பட்டி DSP Jeganathan கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணி நிகழ்ச்சிக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் நெடுஞ்செழிய பாண்டியன் தலைமை வகித்தார்.
ஆய்வாளர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். பேரணியானது புதுரோடு சாலை, கடலையூர் சாலை, பங்களா தெரு வழியாக RTO அலுவலகத்திற்கு சென்றடைந்தது. இந்த பேரணியில் ஏராளமானோர் ஹெல்மெட் அணிந்தவாறு இருசக்கர வாகனத்தில் பேரணியாக வந்தனர். இந்த நிகழ்வில் சுமார் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகள், ஓட்டுநர் பயிற்சி பள்ளி வாகனங்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பில் செங்கல்பட்டில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை அறிவிப்பின்படி செங்கல்பட்டு, தாம்பரம், சோழிங்கநல்லூர், மீனம்பாக்கம், மதுராந்தகம், திருக்கழுகுன்றம் உள்ளிட்ட 6 வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், ஊழியர்கள் பங்கேற்ற சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்க வலியுறுத்தி இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்தவாறு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருந்து புதிய பேருந்து நிலையம் வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் தலைக்கவசம் அணிவதின் அவசியம், தலைக்கவசம் அணியாததினால் ஏற்படும் அபாயம், சீட் பெல்ட் அணிவதின் அவசியம், தொலைபேசியில் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு சாலை விதிமுறைகளை கடைபிடிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு இருசக்கர பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் செங்கல்பட்டு வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோவன், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் சமிதா பானு, மதுராந்தகம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் செல்வி, மீனம்பாக்கம், திருக்கழுகுன்றம், சோழிங்கநல்லூர், தாம்பரம், மீனம்பாக்கம், மதுராந்தகம், திருக்கழுக்குன்றம் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கடந்த 1ஆம் தேதி துவங்கிய விழிப்புணர்வு பேரணி வருகிற 30ஆம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செங்கல்பட்டில் 10 ரூபாய் இயக்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் வளாகம் முன்பு 10 ரூபாய் இயக்கம் சார்பில் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜு பொதுச் செயலாளர் தலைமையில் டாக்டர் முருகன் மாநில துணை பொதுச் செயலாளர் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முதலாவது கோரிக்கை, சட்டத்திற்கு புறம்பான ஆவணங்களுடன் 170 அத்திவாக்கம் கிராமத்திற்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஜமாபந்தியை நிறுத்த கோரியும், பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது 30 தினங்களுக்குள் தீர்வு காண வேண்டும் என்று தமிழக தலைமை செயலாளர் முருகானந்தம் சுற்றறிக்கை அனுப்பியும் மதிக்காத செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும், சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கிராம நிர்வாக அலுவலர் பணிபுரியும் கிராமத்திலேயே குடியிருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த நிலையில் அதை நிறைவேற்ற தவறிய மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இதில் சில முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த நிகழ்வில் திருநின்றவூர் வழக்கறிஞர் பாஸ்கர், மாநில செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரே, துரிதமா நடவடிக்கை எடுங்க. சமூக
ஒரு சிறிய பேருந்து விடுமாறு பொதுமக்களின் சார்பாக.
மாவட்ட ஆட்சியர் எங்களது கோரிக்கைகள். உள்ளாட்சி நிர்வாகம் சரி செய்வோம். ஜெய் ஹிந்த்.
நியாயமான, நேர்மையான, சரியான
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. RTI மனுவை மதிக்காத ஊழல்களை தடுத்திட நடவடிக்கை எடு. மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மக்களுக்கு பேருந்து விடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பரனூர் ஊராட்சியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார் அமைச்சர் பொன்முடி.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் பரனூர் ஊராட்சியில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை தமிழக வனத்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான பொன்முடி திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி, திமுக மாவட்ட செயலாளர் பொன் கௌதம் சிகாமணி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் லூயிஸ், ரவிச்சந்திரன், மாவட்ட கவுன்சிலர் ராஜீவ்காந்தி, ஒன்றிய பெருந்தலைவர் தனலட்சுமி உமேஸ்வரன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அறிவின் ஊற்று பண்பின் சிகரம் எளிமையின் வடிவம் என்ற வரிகளுக்கு பொருத்தி இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள எங்களது ஆற்றல் மிகு விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இங்கு வருகை புரிந்த மாவட்ட மற்றும் ஊராட்சி.
நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி தான் வேண்டும். குறிப்பாக பெண்மார்கள், தாய்மார்கள்லாம் எல்லாம் இப்போ இதெல்லாம் பயனடைகிறீர்கள். நான் என்ன உரிமை தொகை.
இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் குறிப்பாக அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இது இருக்கின்றோம். இது மட்டுமல்லாமல் பல மட்டும் செலுத்தி தாங்கள் தேவையான கருவிகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று நமது.
அதிமுக ஆட்சியில் 45 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டதாகவும் திமுக ஆட்சியில் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது என கல்யாணசுந்தரம் கேள்வி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் மணலூர்பேட்டை பகுதியில் அதிமுக நிறுவனர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளையொட்டி பொதுக்கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கழக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டார். கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர்கள் துரைராஜ், கதிர், தண்டபாணி, அருணகிரி, சந்தோஷ், பழனி, சேகர், பேரூர் கழக செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம் பேசுகையில், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பொற்கால அதிமுக ஆட்சியில் 45 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டதாகவும், இதுவரை திமுக அரசின் 4 ஆண்டு ஆட்சியில் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது என திமுக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு கேள்வி எழுப்பினார். மேலும் தற்போது திமுக ஆட்சியில் மாணவர்களுக்கு வழங்கும் சைக்கிள்கள் தரமற்ற முறையில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
சொல்றாங்க அந்த அம்மா. அவங்க அம்மாவே அத்துணை திட்டங்களையும் முடக்கிவிட்டு
ஒன்றிய கழக அரசு இளந்தேவன் அவர்களே, தியாகதுருகம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அருமையர் ஐயப்பா அவர்களே, எழுத்தாளர் தலைமை கழக பேச்சாளர் அருமையால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு ஒன்றிய
நம்ம வீட்டு பிள்ளை ஒரு பிள்ளைய ஒரு நாய் அந்த வளாகத்திற்குள்ளே பூந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறான்.
கனவுல நினைத்து பார்க்க முடியவில்லை. அந்த குழந்தையை அனுப்பிட்டு தாயும் தகப்பனும் அவன் வீட்டுல இந்த பிள்ளை படித்து வருவாள், இவள் படித்து வந்து நம்முடைய
விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம், தேசிய ஊனமுற்றோர் உரிமைகளுக்கான மேடை விருத்தாச்சலம் வட்டம் கோட்டம் கடலூர் மாவட்ட குழு சார்பில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவில் வழங்குவது போல 6,000, 10,000, 15,000 ரூபாய் உதவித் தொகையை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தியும் 100 நாள் வேலை திட்டத்தில் 3 மாதங்கள் ஊதிய நிலுவையை உடனே தரக்கோரியும் 100 நாள் வேலை திட்டத்தில் வார்டு வாரியாக சுழற்சி முறையில் பணி வழங்காமல் 100 நாள் வேலை நிரந்தரமாக தரக்கோரியும் முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். காவல்துறை முன் அனுமதியின்றி முற்றுகை போராட்டம் செய்த 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். மாநில குழு உறுப்பினர் ரவீந்திரன் தலைமையில் விருத்தாச்சலம் வட்ட பொருளாளர் விமலா முன்னிலையில் நடைபெற்ற இந்த முற்றுகை போராட்டத்தில் விருத்தாச்சலம் வட்ட அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏற்காடு சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் ரயில்வே கேட் அருகே எம்ஜிஆரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏற்காடு சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுக பொதுக்கூட்டம் அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளர் துரை செந்தில், சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரன், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ராஜராஜ சோழன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் அருண்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி ஒன்றிய செயலாளர் ஹரி, AKD Varadarajan, Amudha உள்ளிட்ட அனைத்து நிலை கட்சி பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவு நண்பர் ஜெய்சங்கர் அவர்களே, கொஞ்சம் உணர்ச்சி வச்சு பற்றி பேசிட்டார். அன்பு சகோதரி சித்ரா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சுருக்கமாக பேசியிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி ரவி அவர்களே, ஹரி அவர்களே, மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர், மேட்டுப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, இன்னும் நிறைய பேர் பேசணும் லிஸ்ட்டு கொடுத்தாங்க. அவங்க பேசினாங்க நைட்டு 12 மணி ஆகிடும். அதனால் அனைவரையும் இங்கு பேசுவதற்கு வழிவிட்டு அமர்ந்திருக்கின்ற அயோத்தியாப்பட்டினம் IT wing மாவட்ட செயலாளர், அருணிலிருந்து வாசலிருந்து வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய மூத்த நிர்வாகிகள், வாழப்பாடி ஒன்றிய கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கிறவர்கள், ஏற்காடு ஒன்றியத்திலிருந்து எங்கே இருந்தாலும் சரி, ஏற்காடு ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 100 பேர் எப்பயும் வரிசையில் வந்து உட்காந்துக்கிறாங்க. இயக்கம் அப்படி வலுப்பெற்றிருக்கிறது. இறுதியாக எனக்கு முன்னால்
கடலூர் மாவட்டம் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் வேப்பூர் வட்டார தலைவர் சக்தி தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் நல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வழங்கும் உதவித்தொகையை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தியும் 100 நாள் வேலை திட்டத்தில் வழங்க வேண்டிய நிலுவை ஊதியத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பினர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி 60க்கும் மேற்பட்டோரை வேப்பூர் காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஸ்கூல் பையனை கூட்டு வந்திருக்கேன். ஸ்கூல் பையனை ஈத்து வந்துருக்கேன் நான்.
இதெல்லாம் நீங்க எடுத்தா படம் முடியுமா?